நம்முடைய COSMIC YOGA YouTube சேனலில் நாம் பார்க்க போவது மாணவர்களுக்கு உண்டான முத்திரை. இந்த முத்திரைகள் மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடையவும், மாணவர்கள் என்று சொல்லும் பொழுது பள்ளி மாணவர்கள் மட்டுமல்ல, கல்லூரி மாணவர்கள், போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பவர்கள் அனைவருக்குமே இந்த முத்திரைகள் மிக மிக பலனுள்ளதாக இருக்கும். முதல் முத்திரையாக நான்முக முத்திரை. இந்த நான்முக முத்திரையை எவ்வாறு செய்வது? மிக மிக எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. உங்களுடைய இரண்டு கைகளிலும் கட்டை விரலை தவிர 4 விரல்களை மடக்கி உள்ளங்கைகளில் வையுங்கள். கட்டை விரலை ஆள்காட்டி விரலின் பக்கவாட்டில் வையுங்கள். இதுதான் நான்முக முத்திரை. இந்த நான்முக முத்திரை உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக வளரும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். மூளையினுடைய செல்கள் புத்துணர்ச்சி அடைந்து நீங்கள் படிப்பவைகள் உங்களுக்கு உடனடியாக புரியும், ஞாபகத்தில் இருக்கும். மேலும் 2 முத்திரைகள், அதாவது மொத்தம் 3 முத்திரைகள். இதில் முதல் முத்திரையாக நான்முக முத்திரை. இந்த நான்முக முத்திரையை 30 நிமிடங்கள் செய்ய வேண்டும். தொடர்ந்து செய்வதாக இருந்தாலும் செய்யலாம், அல்லது நீங்கள் படிக்கும் போது தாராளமாக செய்யலாம். நீங்கள் படிக்கும் பொழுதும் தாராளமாக செய்யலாம். 2 கைகளில் செய்ய முடிந்தால் 2 கைகளில் செய்யுங்கள், அல்லது ஒரு கையில் கூட இந்த முத்திரையை செய்யலாம். 2 கைகளில் செய்யும்போது மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். இந்த முத்திரையை நீங்கள் பிரித்து செய்வதாக இருந்தால் காலை, மதியம், இரவு என்று 10 10 நிமிடங்களாக, 3 10 நிமிடங்கள் வரும்போது 30 நிமிடங்கள் செய்திருப்பீர்கள். இதே போல மேலும் 2 முத்திரைகளை நாம் பார்க்கலாம். நாம் பார்க்க போவது ஞான முத்திரை. இந்த ஞான முத்திரை இதற்கு முன்பே நம்முடைய COSMIC YOGA YouTube சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதனுடைய லிங்க் முதல் கமெண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது, பயன்படுத்தி கொள்ளலாம். இருப்பினும் தெரிந்து கொள்ளுங்கள். கட்டை விரல் நுனியோடு ஆள்காட்டி விரல் நுனியை இணைத்து மற்ற 3 விரல்களையும் நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் ஞான முத்திரை என்கிற அந்த வீடியோவையும் சென்று நீங்கள் பார்த்து விடுங்கள். இந்த முத்திரை உங்களுடைய புத்தி கூர்மையை அதிகப்படுத்தும். இது 2 கைகளிலும் செய்ய வேண்டும். நீங்கள் படித்து கொண்டிருக்கும் போது செய்வதாக இருந்தால் ஒரு கையில் தான் செய்ய முடியும் என்றால் தாராளமாக ஒரு கையில் செய்யுங்கள். இந்த முத்திரையை 30 நிமிடம் செய்யலாம். பிரித்து செய்வதாக இருந்தால் 10 10 நிமிடங்களாக செய்யலாம். இந்த முத்திரையும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நாம் சொன்ன நான்முக முத்திரையோடு இந்த ஞான முத்திரையும் இணைத்து கொள்ளுங்கள். அடுத்த முத்திரையை பார்க்கலாம்.
உங்களுக்கான மூன்றாவது முத்திரையை பார்க்கலாம். இது கிரீட முத்திரை. கிரீட முத்திரை எவ்வாறு செய்வது? உங்களுடைய கட்டை விரலை மடக்கி உள்ளங்கையில் வையுங்கள். ஆள்காட்டி விரலை தவிர மற்ற மூன்று விரல்களையும் மடக்கி உள்ளங்கையில் வைக்க வேண்டும். ஆள்காட்டி விரல் நீட்டிக்கொண்டிருக்க வேண்டும். இது கிரீட முத்திரை. இந்த கிரீட முத்திரை ஒரு வெற்றிக்கான முத்திரை. உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு உத்வேகம் பிறக்கும். நேர்மறை எண்ணங்கள் வளரும். வெற்றி அடைவோம் என்கிற எண்ணம் உங்கள் மனதில் உறுதியாக ஏற்படும். இந்த மூன்று முத்திரைகளையும் செய்யும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த முத்திரையை எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும்? இந்த முத்திரையை 30 நிமிடங்கள் செய்யலாம். 3 வேளை செய்வதாக இருந்தால் 10-10 நிமிடங்களாக பிரித்து கொள்ளுங்கள். இந்த எல்லா முத்திரைகளையுமே இரண்டு கைகளிலும் செய்வது சிறப்பானதாக இருக்கும். இருப்பினும் படிக்கும் பொழுது செய்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு கைகளிலும் செய்யலாம். கிரீட முத்திரையை மட்டும் உங்களுடைய ஆள்காட்டி விரல், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஆள்காட்டி விரல் ஆகாயத்தை நோக்கி இருப்பது போல உங்கள் கைகளை வைத்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடலினுடைய பக்கவாட்டில், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் உடலினுடைய பக்கவாட்டில் கைகளை வைத்துக்கொண்டு ஆள்காட்டி விரல் ஆகாயத்தை நோக்கி இருப்பது போல் வைத்து கொள்ள வேண்டும். மற்ற ஞான முத்திரை, மற்ற எந்த முத்திரைகளையுமே நாம் தாராளமாக, சதுர்முக முத்திரையை கூட நாம் நம்முடைய தொடைப்பகுதியில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். போட்டித் தேர்வுகளிலும் பள்ளி கல்லூரி தேர்வுகளிலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சியடைய வாழ்த்துக்கள். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல பலனுள்ள வீடியோக்களை நாம் உங்களுக்காக பதிவிடுகிறோம். அதே சமயத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்களுக்காக முத்திரைகள் தேவைப்பட்டாலும் அல்லது யோக முறைகளில் சில விஷயங்கள் தேவைப்பட்டாலும் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தாராளமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.